போலியான மலேசிய கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஆஸ்திரியா ஊடாக ஜேர்மன் செல்ல முயற்சித்த இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி மலேசிய கடவுச்சீட்டு மூலம் செல்ல முற்பட்ட வேளையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் குறித்த நபரை கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையினைச் சேர்ந்த 39 வயதான இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலியான கடவுச்சீட்டை தயாரித்து ஜேர்மன் செல்வதற்காக முகவருக்கு சுமார் 1 கோடி ரூபாய் பணம் பேரம் பேசப்பட்டுள்ளது. பெருந்தொகை பணம் முற்பணமாக வழங்கப்பட்ட நிலையில் மிகுதி பணம் ஜேர்மன் சென்றடைந்த பின்னர் வழங்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞனின் செயற்பாடுகளில் சந்தேகம் எழுந்த நிலையில் அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது அவர் பயன்படுத்தியது போலி கடவுச்சீட்டு என்பது கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த நபர் சமர்ப்பித்த கடவுச்சீட்டின் புகைப்படமும் குறித்த நபரின் தோற்றமும் மாறுபட்டிருந்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நபரிடமிருந்து இலங்கை கடவுச்சீட்டு ஒன்றையும் அதிகாரிகள் மீட்டுள்ளனர். ஏர் இந்தியா விமான சேவைக்கு சொந்தமான AA 282 விமானத்தின் ஊடாக குறித்த நபர் ஆஸ்திரியாவின் வியன்னா நோக்கி பயணிக்க முயற்சித்தார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக கனடாவுக்கு செல்ல முற்பட்ட அதிகளவிலான தமிழ் இளைஞர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கியிருந்தனர். இந்நிலையில் மாற்று வழிகளை பயன்படுத்தி ஜேர்மன் செல்ல முற்பட்டவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை நேற்று காலை குறித்த விமானத்தில் இத்தாலியில் உள்ள மல்பென்சாவுக்கு செல்ல முயன்ற மற்றொரு பயணியும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரின் பயண ஆவணங்கள் சந்தேகத்துக்குரியதாக இருந்ததால் விமான ஊழியர்களால் குடிவரவு அதிகாரிகளிடம் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதன்போது அவர் வசம் இருந்த இலங்கை கடவுச்சீட்டு போலியானது என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் பயணிகள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலையத்தில் உள்ள குற்றப்புலனாய்வுத்துறை பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.